ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஆஸ்தீக உத்தமர்களே, புண்ணியவான்களே, ராமராஜ்யம் மீண்டும் துவங்க உள்ள இந்த தருணத்திலே நாம் ராமாவதாரம் குறித்த பல விஷயங்களை பேசி வருகிறோம். இதுவரை தோன்றிய ராமகாதைகள், ராமாயண நூல்கள் பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இதற்கு முந்தைய காணொளியில் தக்கை ராமாயணம், உத்தர ராமாயணம் போன்றவற்றையெல்லாம் சிந்தித்தோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் ராமாயணம் அத்யாத்ம இராமாயணம் என்னும் ஒரு ராமாயணமாகும். இந்த பேரை கேட்டோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது தமிழ் இல்லைன்னு. ஆமாம், இந்த ராமாயணம் தமிழில் எழுதப்பட்ட ராமாயணம் இல்லை, இது வடமொழியில் எழுதப்பட்டது. இதை தமிழில் மொழிபெயர்த்து அத்யாத்ம இராமாயணம் அப்படிங்கிற பேர்லேயே மொழிபெயர்த்து நமக்காக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். அத்யாத்ம இராமாயணம் அப்படின்னா என்ன? கம்பராமாயணம்னா கம்பர் எழுதுனது கம்பராமாயணம், ஒட்டக்கூத்தர் எழுதுனது கூத்த ராமாயணம். இது என்ன அத்யாத்ம இராமாயணம் அப்படின்னா இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அத்யாத்ம ராமாயணம்னா என்னன்னா, ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்கள் இருக்கு இல்லையா, இந்த உயிர்கள் எல்லாமே முக்தி அடையிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. இந்த முக்தி அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஞானத்தை அடைய வேண்டும். இந்த உயிர்கள்லாம் இந்த பூலோகத்துக்கு வந்து உலக இன்ப துன்பங்களை அனுபவித்து அதன் மூலம் ஞானத்தை அடைந்து முக்தி அடைய வேண்டும். இதை யாராவது ஒருத்தர் செஞ்சு காமிச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? சொல்லி கொடுத்தோம் செய்கிறத விட ஒருத்தங்க செஞ்சு காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல. அதுக்காக என்ன பண்ணுறார், ராமபிரான் அவதாரம் பண்ணுறார். மானிடனா அவதாரம் பண்ணி இந்த ஞானத்தை அடைவதற்கான சத்காரியங்களை அவரே கடைபிடித்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். இதை சொல்வதுதான் அத்யாத்ம இராமாயணம். சரியா? இந்த ராமாயணத்தை எழுதினவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ராமாயணத்தை எழுதினது விஸ்வாமித்ர மகரிஷி. அவர் எப்படி எழுதினார், அவருக்கு எப்படி இதை தெரியும் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. என்னன்னா, பிரம்மலோகத்துல ஒரு முறை நாரத மகரிஷி பிரம்மலோகத்தை அடைஞ்சு அங்க இருக்கிற தன்னுடைய தந்தையான பிரம்மர்கிட்ட, சுவாமி, கலிகாலத்துல மக்கள் எல்லாம் துர்மார்க்கர்களாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறதே, அரசன் கொடுங்கோலனாக திகழ்வான் என்று கூறப்படுகிறதே, மக்களெல்லாம் தர்மத்தை விட்டு விலகி அதர்ம வழியிலே நடப்பார்கள் என்றும் கூறப்படுகிறதே, பெண்களெல்லாம் ஆடவரை மதியாமல் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறதே, ஒரு பெண் பல கணவன்களையும் ஒரு கணவன் பல பெண்களையும் கொண்டிருப்பான் என்று கூறப்படுகிறதே, இவர்களெல்லாம் தர்மத்தில் வழி நின்றால் அன்றி எவ்வாறு முக்தி அடைய முடியும்? அவர்களும் முக்தி அடைய வேண்டுமே, அவர் முக்தி அடையும் மார்க்கம் என்ன என்று கூறுவீர்களா என்று கேட்கிறார். அதற்கு பிரம்மதேவர், நிச்சயமாக அவர்களும் முக்தி அடைய வேண்டும் தான். இந்த கலியுகத்து ஜனங்களெல்லாம் முக்தி அடையும் மார்க்கத்தை பரமசிவன் ஒருவரையே அறிவார். அவரால் தான் இந்த உயிர்களை முக்தியடையச் செய்ய முடியும் என்று கூறி கைலாயத்திலே ஒரு சமயம் நடந்த ஒரு சம்பவத்தை கூறலானார். அந்த வகையிலே ஒரு நாள் கைலாயத்திலே பரமசிவம் தனது தேவியுடன் அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்திலே தேவியானவள், சுவாமி, ராமாவதாரம் எதற்காக உண்டாயிற்று, ராம தத்துவம் என்ன என்று வினாவுகிறார். அதற்கு பரமசிவம், ராமாவதாரமானது கலியுகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் முக்தியடையும் வழியை சொல்லிக் கொடுப்பதாகும். ஆகவே அதற்கான ராமாயணம் ஒன்றை நான் உனக்கு உபதேசிக்கிறேன். அந்த ராமாயணத்தின் பேர் அத்யாத்ம இராமாயணம் என்று கூறி அத்யாத்ம ராமாயணத்தை தன் தேவிக்கு உபதேசிக்கிறார். இதையே தேவியானவள் நாரத முனிவருக்கு உபதேசிக்க, நாரத முனிவர் விஸ்வாமித்திரருக்கு உபதேசிக்க, அவர் இந்த அத்யாத்ம ராமாயணத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். சரி, இப்பொழுது அத்யாத்ம இராமாயணம் என்றால் என்ன என்று அறிந்து கொண்டோம். இனி இந்த அத்யாத்ம இராமாயணம் படிப்பதனால் என்ன பலன் என்று அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆம், இந்த இந்த அத்யாத்ம ராமாயணத்தை எப்பொழுது ஜனங்களெல்லாம் படிக்கிறார்களோ அதுவரை கலியுக துன்பத்திலிருந்து நீங்க மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இதிலிருந்து அத்யாத்ம ராமாயணத்தின் முக்கியத்துவம் நம்மளால் அறிய முடிகிறது. அடுத்தது, அத்யாத்ம ராமாயணத்தை ஒருவன் ஒரு முறை படித்தான் ஆயின் அன்றே அவனுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடுகிறது. ஒருவன் அத்யாத்ம ராமாயணத்தின் ஒரு பாடலையாவது அல்லது பாதி பாடலையாவது படிப்பானேயாயின் அவனுக்கு அந்த கணமே தன் வினைகளெல்லாம் நீங்கி முக்தி இன்பத்தை அடைவான் என்று கூறப்படுகிறது. ஒருவன் ராமநவமி அன்று உபவாசம் இருந்து இரவு உணவை நீக்கி இந்த அத்யாத்ம ராமாயணத்தின் பாடல்களை பாராயணம் செய்வானே ஆயின் அவன் சகல கலைகளையும் கற்று வணங்கப்படுபவனாக இருக்கிறான். அத்யாத்ம இராமாயணத்தை படித்தவர்களின் ஏவல்களை தேவர்கள் எதிர்கொண்டு எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அத்யாத்ம இராமாயணம் என்பது மிகச் சிறப்பான ஒன்றாக அறியப்படுகிறது. கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை உடையது. ஆனால் இந்த அத்யாத்ம இராமாயணமானது ஏழு காண்டங்களை உடையது. அவை கம்பராமாயணம் போல பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், ஆரண்ய காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்ற ஆறு காண்டங்களுடன் உத்தரகாண்டம் என்ற ஏழாவது காண்டத்தையும் உடையதாக இது அமைந்திருக்கிறது. இந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்தவர் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுகாம்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. திருச்சியிலேருந்து நம்ம சேலம் போகிறோம் இல்லையா, அந்த வழியில் சிறுகாம்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை சேர்ந்த நடேச சாஸ்திரிகள் அப்படிங்கிறவர் இதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தார். இந்த ஸ்லோகங்களில் சில வேதாந்த கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, இது மொழிபெயர்க்கிறது வேற, தத்துவ விளக்கம் சொல்றது வேற. தத்துவ விளக்கத்தை யார் சொன்னார்னா திருச்சிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா, தமிழ் வித்வான் திருச்சிரபுரம் மா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மாணாக்கர் வேதகிரிங்கிறவர் இந்த தத்துவ விளக்கங்களை எல்லாம் விளக்கமளித்திருக்கிறார். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு S G Iyer and company என்ற ஒரு நிறுவனத்தார் இந்த நூலை பதிப்பித்தார்கள். படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தமிழ் நடையை பார்த்தோம்னா அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. எழுத்து கூட கொஞ்சம் ஒரு மாதிரியா, ஏன்னா அந்த காலத்து அச்சு தானே, ஈயத்தில் செஞ்சுருப்பாங்க இல்லையா, எழுத்து எழுத்து கோத்து அடிக்கிறது தானே. அதனால அந்த எழுத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இதாக தான் இருக்குது. படிக்கிறதும் கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் மிக அருமையான நூல். இந்த நூலை வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஜஸ்ட் இது வந்து இந்த மாதிரி ஒரு நூல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷன் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். சரி, நீங்கள் ஒரு சந்தேகம் வரலாம், இந்த ராமாயணத்தெல்லாம் பற்றி நாங்கள் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லையா? காரணம் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதெல்லாம் படித்தவன் இன்னும் சில நாளில் தேடி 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 ஆன்மீக நூல்களை படிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. அப்போ தேடுவீங்க, அப்போ என்ன நீங்கள் நினைப்பீங்க. அதுக்காக தான் இந்த நூல்களை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் பல நூல்கள் இருக்குது. என்கிட்ட ஐயாயிரம் புத்தகங்கள் இருக்குது. ஒவ்வொரு புத்தகங்கள் புத்தகத்தை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னுடைய காணொளிகளை பார்த்து ஆதரவு கொடுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நாளை வேறொரு ராமாயணத்தை பற்றி சிந்திப்போம். ஓகே.